அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பண்ணையில் இருக்கிற மாடுகளை பற்றி பார்க்க போகிறோங்க. இப்போ பார்த்துருக்கிறவங்க காங்கேயம் நாட்டு மாடுங்க. இவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி. செல்லமாக எல்லாம் லட்சு லட்சுன்னு கூப்பிடுவோம். இவங்க பார்த்திங்கன்னா பெண்களே அதிகமாக பிடிச்சிட்டு இருந்ததுனால பெண்கள்கிட்ட ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஆண்களை பார்த்தா கொஞ்சம் பயந்துக்குவாங்க. அதே மாதிரி நம்மளை பார்த்துட்டு கிட்ட வராத அப்படிங்கிற மாதிரி தலையாட்டிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஈகளினுடைய தொந்தரவு இருக்குங்காட்டியும் தலையும் வாலையும் ஆட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. மற்றபடி ரொம்ப செல்லம்ங்க இவங்க. இவங்க பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு கெடாரி கன்றுமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு காளைக்கன்றும் போட்டிருக்குறாங்க. அவங்களும் இப்போது பின்னாடி பார்க்கலாங்க. சொன்னேன் இல்லைங்களா, அவங்களுடைய வாரிசு.
மஞ்சு இங்கே வேறு, மஞ்சு
இவங்க பேர் வந்து மஞ்சு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா போன கார்த்திகை மாதத்தில் பிறந்தாங்க.
இங்கே பாரு, என்ன வேணும்?
இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இவங்களுக்கு.
வேணுமா? பில்லு வேணுமா?
இவங்களும் ரொம்ப செல்லம்,
பில்லு வேணுமா மஞ்சு?
நல்லா ஃப்ரெண்ட்லி டைப்னு வைங்க. நம்ம வந்து கிட்ட வர சொல்லி தலையை கொண்டு வந்து இது பண்ணுறாங்க.
இங்கே வரீங்க.
நம்ம நீவி கொடுத்தோம்னா நம்மகிட்ட வந்து நம்ம கை காலெல்லாம் பிடிச்சிட்டு கடிச்சிட்டு நக்கிட்டும் நல்லா ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு மூக்கணம் குத்திருந்தோம். மூக்கணத்தில் வந்துட்டு கொஞ்சம் புண்ணு வரக்க ஆரம்பிச்சிச்சு காலில் மாட்டி, அதனால் அவுத்துட்டோம். இப்போ முகரம் மட்டும் போட்டுருக்குறோம். இவங்களுடைய தம்பியை அடுத்தது வந்து பார்க்க போகலாம். இவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா மகி. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு வாரம் ஆயிருக்கு. இவர் பேர் மகின்னு வச்சுருக்குறோம். இவங்க தான் நம்மளுடைய புது வாரிசு. நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிறாரு, நல்லா சுறுசுறுப்பு. நம்மளை கண்டாலே இப்போவே நல்லா வர்றக்க ஆரம்பிச்சிட்டாரு, விளையாடுறக்க ஆரம்பிக்கிறாரு. அடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பண்ணையில் ஒரு பிறந்த கன்று ஒரு 5-6 வருஷம் ஆச்சுன்னு வைங்களேன். இப்போ மாடாயிட்டாங்க.
ஏ இங்கே வாடி, வா கிட்ட வா,
இவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா ராணி.
வா இங்கே வா,
இவங்க வந்துட்டு ஒரு 2 to 2.5 litre பால் கறந்துட்டுருக்குறாங்க.
வா.
வீட்டுக்கு போக பூராமே கன்றுக்குட்டிக்கு தான் விட்டுட்டுருக்குறோம். இந்த டைமெல்லாம் ஃபஸ்ட் டைம் மட்டும் சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ கன்றுக்குட்டிக்கு மட்டும்தான் அளவாக இருக்குது. அதனால் கன்றுக்குட்டிக்கே விட்டுட்ருக்குறோன்னு வைங்க. அடுத்தது இவங்க வாரிசை பார்த்துருவோம். பின்னாடி வருவாங்க. நீங்கள் அவங்கள ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்துருக்குறீங்க, பாருங்கள்.
இவங்க தான் ராணியோட வாரிசு சிந்து.
இங்கே பாருங்க,
இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஆச்சு வயசு.
இங்கே பாருங்க,
இவங்களும் நம்ம விளையாட்டுத்தனமாக ஜாலியாக கெட்டாக இருக்கிறாங்க நம்மக்கிட்ட. அதே மாதிரி நம்ம சேனல் நிறைய பேர் பார்த்துட்டு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்கிறீங்க. மேலும் ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
என்ன என்ன என்ன?
நன்றி, வணக்கம்.